நம்ம அடர்வு நடைமுறையில பகைக்கிற பயிர் எது? தென்னைக்கு முருங்கை பகை, கொய்யா பகை, மாஞ்செடி பகை. நண்பர்கள் யாரு சொல்ல மூணு வருஷம் வரைக்கும் வாழையோ காய்கறி பயிர்களோ உளுந்தோ கடலையோ துவரையோ எலுமிச்சையோ சாத்துக்குடியோ சப்போட்டா பங்காளி பகை கிராப்பு கிடையாது. நிழல்ல காய்க்கும் சப்போட்டா. ஐயா பசுமை பூமி உண்மையிலே நான் பொருளாதாரத்துக்காக இந்த தொழில் செய்யல. எனக்கு சாகிறதுக்கு முன்னாடி நம்மாழ்வார் ஐயா இயற்கை விவசாயத்துல இந்த மக்களுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணார். சுபாஷ் பாலேக்கர் பண்ணார், தபால்கல் பண்ணாரு. நிறைய விஞ்ஞானிகள் இயற்கை விவசாயமா இருக்கட்டும் செயற்கை விவசாயமா இருக்கட்டும், இளைய தலைமுறை வெளிநாட்டுக்கு போக கூடாது. அவன் உள்நாட்டுல இந்தியாவை வளப்படுத்தும். அமெரிக்காவை வல்லரசாகி இவன் வளப்படுத்துறது நமக்கு பெருமை அல்ல. நமக்கு விவசாயத்தை வளப்படுத்தி இந்தியாவை அமெரிக்காவுக்கு மேற்பட்ட நாடாக மாத்துறதுக்கு பசுமை பூமி இளைய தலைமுறைக்கும் ஒரு அறிவு சார்ந்த விவசாயமாக multi cropping பேட்டர்ன் சிஸ்டம் இன்னும் நிறைய புரட்சி செய்வோம் என்று கூறி இந்த வீடியோக்களை லட்சக்கணக்கான பேருக்கு பகிர்வு பண்ணுங்க.